முல்லா கொஞ்ச நாளைக்கு மன்னரோட அரசவையில் தங்கியிருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்குது. மன்னர் கூடயே தான் இருந்திருக்காரு. மதிய உணவு பரிமாறப்படுது. அதில் வந்து பீன்ஸ் பொரியலை சேர்த்துருக்காங்க. பீன்ஸை மன்னர் சாப்பிட்டோன்னே மன்னருக்கு வந்து பீன்ஸ் ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த உலகத்திலே மிக சிறந்த காய்னா அது பீன்ஸ் தானே முல்லா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாண்ணா, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு முல்லாவும் சொல்லியிருக்காரு. இனிமேல் டெய்லி சமையலில் பீன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு. அதே போல் டெய்லி பீன்ஸை சமைச்சு பரிமாறியிருக்காங்க. மன்னருக்கு அதில் சலிப்பு வந்துட்டு 10 நாள் சாப்பிட்டோன்னா அவருக்கு அது பிடிக்கல. இந்த உலகத்திலே ரொம்ப ஒரு தரமற்ற சுவையுடையது இந்த பீன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு முல்லாவை பார்த்து. ஆமாண்ணா, இதே போல் ஒரு மோசமான சுவையை நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு முல்லா சொல்லியிருக்காரு. என்ன முல்லா, 10 நாளைக்கு முன்னாடி தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, மிக சிறந்தது அப்படின்னு சொன்னால் இப்போ ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்காரு. ஆமாண்ணா, நான் வேலை பார்க்குறது மன்னர்கிட்ட தான், பீன்ஸ் கிட்ட இல்லை அப்படின்னு முல்லா சிரிச்சுட்டே பதில் சொல்லியிருக்காரு. நம்மளும் வாழ்க்கையில் இப்படி தாங்க, பிடிக்கவே இல்லைனாலும் சில விஷயங்களை நம்ம ஆமாம் ஆமாம் போட்டு தான் கடந்து வர வேண்டியதாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.